அருணாச்சல சிவ. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டு தொடர்ந்து 11 நாட்கள் அந்த தீபம் எரியும். கொப்பரையை கீழிருந்து மேலே கொண்டு செல்வதும் பர்வத ராஜகுல மக்கள் 11 நாட்கள் தீபம் ஏற்றி அந்த கொப்பரையை மீண்டும் கீழே கொண்டு வந்து கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து விடுவார்கள். அந்த கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அதன் பிறகு அதிலிருந்து மை சேகரிக்கப்படும் நிகழ்வு நடைபெறும். இந்த சேகரித்த மை முதலில் திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று திருஷ்டி பொட்டாக வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கோவிலில் ஆருத்ரா தரிசனம் அன்று நடராஜ பெருமானுக்கு திருஷ்டி பொட்டாக வைக்கப்படும். அந்த ஆருத்ரா தரிசனம் நிகழ்வுக்கு பிறகு அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் மூலமாக விநியோகம் செய்யப்படும். அண்ணாமலையார் கோயிலில் தரிசனம் செல்லும் பக்தர்கள் அந்த மையை ஆருத்ரா தரிசனத்துக்கு அடுத்து அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம்.